ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழ்நாடு தேட்டர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் Tirupur Subramaniam அவர்கள் கூலி அண்ட் GoodBadUgly படம் தான் இப்போ 2025ல எங்களுக்கு ப்ராஃபிட்டபிளான படம், மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அண்ட் வசூல்லையும் சரி ரெண்டு படமும் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் நியூஸே சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ நிறைய பேர் GoodBadUgly படம் சரியா போல, GoodBadUgly படம் நல்லா வசூல் பண்ணல அப்படின்ற மாதிரி நியூஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. But Tamil Nadu theatrical distributor and நிறைய தேட்டர் ஓனர்ஸ் அப்படின்னு அப்பவே நிறைய சொல்லிட்டாங்க, GoodBadUgly படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான் அண்ட் எங்களுக்கு செம்ம ப்ராஃபிட்டபிள், எங்களுக்கு மட்டும் இல்லை படத்தோட ப்ரொடியூசருக்கும் செம்ம ப்ராஃபிட்டபிள் தான் அப்படின்ற மாதிரி இப்போ அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பி தான். ஏன்னா இப்போ நிறைய படத்துக்கு ஃபேக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லாம் காட்டிட்டு வராங்க. படம் எடுத்தோடனே 100 கோடி, 200 கோடி, அப்புறம் 1000 கோடி, 1000 கோடி அடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை இப்போ நிறைய படத்துக்கு உண்மையை கண்டுபிடிச்சி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ நடிகர் விஜய் நடித்த லியோ படத்துக்கு கூட டோட்டல் கலெக்ஷன் 460 500 கோடின்னு சொன்னாங்க. பட் உண்மையான கலெக்ஷன் 160 கோடி தான் அப்படின்னு லியோ ப்ரொடியூசரே ஒத்துக்கிட்டதா இப்போ எல்லா சோசியல் மீடியா அண்ட் எல்லா நியூஸ் சேனல்லையும் செம வைரலாக போயிட்டு இருந்தது. அண்ட் அந்த படம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய படமும் ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை காமிச்சிருக்கு அப்படின்னு ப்ரூஃபோட காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்க இந்த நிலையில எல்லா தேட்டர் ஓனர்ஸும் அண்ட் தமிழ்நாடு தேட்டர்கள் டிஸ்ட்ரிபியூட்டரும் நம்ம GoodBadUgly படம் மிகப்பெரிய ப்ராஃபிட் அண்ட் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அப்படின்னு உண்மையான நியூஸை சொல்லியிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம GoodBadUgly படம் 2025ல பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் அண்ட் செம ப்ராஃபிட்டபிள். அதை பற்றி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.